ஒரு குழந்தைகள் மனநல மருத்துவர்கிட்ட வந்து ரெண்டு பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க கன்சல்டேஷனுக்காக. முதலாவது பேரண்ட் வந்து உள்ள போகும்பொழுது அந்த மருத்துவர் கேட்கிறாரு, என்ன பிரச்சனை உங்க குழந்தைகிட்ட அப்படின்னு கேட்கும்பொழுது, அவன் என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன் டாக்டர், ஆனாலும் வந்து அவன் வந்து அடங்கவே மாட்டேங்கிறான், ரொம்ப அரகண்டா இருக்கான், சொல் பேச்சு கேட்கறது இல்ல, அவன் சரியா படிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி நீங்க கொஞ்ச நேரம் வெளியில உட்காருங்க, நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பேரண்ட் வந்து உள்ள வராங்க. அவங்க கிட்டயும் வந்து அந்த மருத்துவர் கேட்கிறாரு, உங்க குழந்தைகிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த அப்பா வந்து சொல்றாரு, என் பிள்ளை வந்து கேட்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க என்கிட்ட, நான் வந்து அவன் நினைக்கும் பொழுதே நான் வந்து செஞ்சு கொடுத்துருவேன், அவன் கேட்காமே நிறைய பொருட்கள் அவனோட பெட்ரூம்ல போய் பாத்தீங்கன்னா அந்த டாய்ஸ் புக்ஸ் அவன் கேட்காம நான் நிறைச்சு கொடுக்குறேன், ஆனாலும் அவன் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறான், ஆஹ் என்னவோ தெரியல விலகியே நிக்கிறான் அப்படின்னு சொல்லும்பொழுது ரெண்டு பேரண்ட்ஸையும் ஒன்னா உட்கார வச்சு அந்த டாக்டர் சொல்றாரு. இவர் வந்து சொல்றாரு, நான் பையன் வந்து என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்றீங்க அவன் கேட்காமயே நான் வாங்கி தரேன்னு சொல்றீங்க. நீங்க ரெண்டு பேர்ல யார் வந்து பெஸ்ட் பேரண்டிங் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு பேரண்ட் வந்து நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்றாங்களா. டாக்டர் சொல்ற நீங்க ரெண்டு பேருமே கிடையாது, உங்களோட அந்த பேரண்டிங்ல வந்து பெரிய தவறு இருக்கு. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு அந்த சமயத்துக்கு அந்த பொருள் நிஜமா உபயோகப்படுமா, இல்ல அந்த லக்ஸரிக்காக கேட்கறாங்களா, இல்ல மத்த ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்கன்றதுக்காக கேட்கறாங்களா, அப்படி எதுவுமே யோசிக்காம நீங்க வாங்கி கொடுக்க கொடுக்க அதுங்களுக்கு தோல்வினாலே என்னன்னு தெரியாம போயிடும், பணத்தோட வேல்யூ என்னன்னு தெரியாம போயிடும். எது கேட்டாலும் நம்ம பெற்றோர் வாங்கி கொடுத்தாகணும்ன்ற அந்த அடமென்சி வந்து அவங்களுக்குள்ள வந்துடும். உங்க குழந்தைங்களுக்கு அந்த வயதுக்கு அவங்க படிக்கிற படிப்புக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே வாங்கி கொடுத்து கொஞ்சம் கண்டிப்போட வளர்த்தீங்கன்னா குழந்தைங்க நிச்சயமா நல்லா வளருவாங்க அப்படின்னு ரெண்டு பேரண்ட்ஸ்க்கும் அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க. இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கும்போது சொல்லுவோம், என் பையனுக்கு பணத்தோட அருமையே தெரிய மாட்டேங்குது, என் பொண்ணு வந்து சோம்பேறியாவே இருக்கா, என்னோட வேலையை வந்து பகிர்ந்துக்க மாட்டேங்க. இப்ப நிறைய பேரண்ட்ஸ் வந்து பேசிக்கிறதை கேள்விப்பட்டிருப்போம். தவறு குழந்தைங்க மேல இல்லைங்க, நம்ம மேலதான் இருக்கு. நம்ம தான் சொல்றோம் ஆன்லைன்ல தான் நிறைய இருக்கு, டுட்டோரியல்ஸ் இருக்கு, படி படின்னு சொல்லிட்டு மொபைலை அறிமுகப்படுத்துறோம். அதுவே நம்ம என்ன சொல்றோம், நிறைய ஸ்கிரீன் டைம் அவங்க பண்றாங்க, மத்ததுல நாட்டம் இல்லை அப்படின்னு நம்மளே தான் சொல்றோம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அதான் கன்ஃபியூஷனே வருது, எப்ப நான் மொபைல் எடுக்கலாம், எப்ப நான் எடுக்கக்கூடாது. ஒரு விஷயத்துக்கு பழக்கத்துக்கு உட்படுத்துறதும் நாம தான், திரும்ப அதுக்கு எதிராக இருப்பதும் நாம தான். அதனால இதை பார்த்துருக்க பெற்றோர்கள் நீங்க என்ன பெற்றோரா இருக்கீங்கன்னு யோசிச்சு பார்த்து உங்க குழந்தைங்க கிட்ட உங்க அணுகுமுறையை மாத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா குழந்தைங்க நல்லா வளரும். இந்த நாள் நம்ம அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.